ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் half kg chicken briyani குக்கரில் ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாகட்டும். மூணு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, சின்ன துண்டு பட்டை மூணு சேர்த்துக்கலாம். கல்பாசி லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். நான் இப்போ half kg சிக்கன் எடுத்துருக்கேங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இது இப்போ எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு எப்போவுமே வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் தாங்க கட் பண்ணி சேர்த்துக்கணும். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்தணும் அப்படின்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ குழந்தைங்க பிரியாணி சாப்பிடும்போது இந்த புதினா கொத்தமல்லியெல்லாம் ஒதுக்கி வைப்பாங்க. அதனால் நீங்கள் அதை அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா கட் பண்ணல, முழுசாக அப்படியே சேர்த்துக்கிறேன். இது ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துக்கிறோம், அந்த அளவுக்கு காரம் இறங்காது. இது கூடவே ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். மூணு வெங்காயம் எடுத்திருக்கோம், அதுக்கு ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்ந்து ஒரு நிமிஷம் நல்லாவே வதங்கி வரட்டும். தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது பூண்டு கொஞ்சம் அதிகமாகவும் இஞ்சி கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இஞ்சி அதிகமாக சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம் அப்படின்னா எந்த ரெசிபிக்கு சேர்த்தாலுமே லைட்டாக கசக்கும். அதனால் பூண்டு அதிகமாகவும் இஞ்சி கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து பிரியாணி செய்யும் போது பிரியாணி நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த மிளகாய்த்தூள் வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால் நான் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பிரியாணி வந்து எப்போவுமே லைட்டாக கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா தான் அதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பிரியாணி லைட்டாக கலர் கொடுக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டிலேயே அரைச்ச பாய் வீட்டு பிரியாணி மசாலா தாங்க சேர்த்துருக்கேன். இதனோட வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன். இப்போ நம்ம சேர்த்துருந்த மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா அந்த டைமில் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம், மசாலா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக.
இப்போ மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சுங்க. நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு சிக்கனும் நம்ம சேர்த்துருந்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்த தேவையில்லைங்க, அது நல்லா கொதித்து வரட்டும். அப்போ தான் அந்த மசாலாலாம் சிக்கன் கூட நல்லா ஊறி சிக்கன் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லாவே இது கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி எதுவும் சேர்த்தாம சிக்கன் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தாச்சு. இந்த டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருந்துருக்கேங்க. அந்த ரெண்டு டம்ளருக்கு நான் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். என்னோடய ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒன் is to ஒன்றரை. ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும், அதாவது பாஸ்மதி ரைஸ்க்கு. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். உப்பு காரம்லாம் இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படிங்கிறதால நான் லைட்டாக சேர்த்துக்கிறேன். காரம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருந்த பாஸ்மதி ரைஸு இது கூட சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்துட்டு ரொம்பலாம் கிளறி விட வேணாங்க, சும்மா லைட்டாக மட்டும் கிளறினா போதும். அரிசி போடும்போது வந்து ஸ்டவ்வை நல்லா ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சு விட்டு எடுத்துக்கலாங்க. எப்போவுமே லெமன் வந்துட்டு அரிசி சேர்த்ததுக்கப்புறம் தான் லெமனை புழிஞ்சு விடணும். எதுக்காக அப்படின்னா அரிசி வந்து ஒன்று ஒன்று ஒன்றா ஒட்டாமல் இருக்கும். அதே சமயம் ரொம்ப குலைவாகவும் வேகாது, நல்லா கரெக்டான பதத்துக்கு வெந்து வரும். ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் லைட்டாக சுண்டட்டும். இப்போ தண்ணி லைட்டாக சுண்டி வந்திருக்கு. இந்த டைமில் லைட்டாக புதினா இலை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி இன்னும் நல்லா சுண்டி வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ட்ரையாக இருக்குது. இந்த டைமில் மூடி போட்டு விசில் வச்சு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு விசிலுக்கு அப்புறம் சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு, சிக்கனும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாக half KG chicken biryani குக்கரில் ஈஸியாக செஞ்சாச்சு. இந்த சிக்கன் பிரியாணி பேச்சுலர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.